Ready to ride கார்ஸ்லேருந்து மனோஜுங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் UTHUKULI main ரோட்லேருந்து மண்ணரை PARAPALAYAM ஸ்டாப்பில் தாங்க இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மோர் ஓவர் ஜெர்மன் கார்ஸ் இருக்குங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட்டில் ஒரு லோ ப்ரைஸில் வண்டிகள் கொண்டு வந்திருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெண்டு பதிமூணு வண்டி கொண்டு வந்திருக்கிறேங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ த்ரீ லேக்ஸ் பட்ஜெட்டில் தாங்க இருக்குதுங்க. எல்லாத்துக்குமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த பதிமூணு வண்டியோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ஸ்கோடா ஃபேபியாங்க. வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. ப்ராப்பராக ஷோரூம் ரெக்கார்டோட இருக்குதுங்க. இந்த வண்டி சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் தான் கோட் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம பிரைவேட்டில் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அண்ட் then பார்த்தா ஃபியூச்சர்ஸ் பார்க்கும்போது ஏர் பேக்ஸ் வந்துருங்க, ஏபிஎஸ் பிரேக்ஸ் வந்துருங்க, ரிமோட் சென்ட்ரல் லாக்ஸ் வந்துருங்க, அலாய் வீல்ஸ் வந்துருங்க. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இந்த வண்டி லோ ப்ரைஸில் சிங்கிள் ஓனர்ஷிப்பில் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நான் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் போலங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க, கம்ஃபர்ட் லைனுங்க. உங்களுக்கு தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்குதுங்க. வெறும் தொண்ணூறாயிரம் ஓடிக்குதுங்க. ப்ராப்பராக ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குதுங்க. இதில் ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. வண்டி நல்லாவே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர் பேக்ஸ், ஏபிஎஸ் பிரேக்ஸ் வந்துருங்க, கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க, remote central lock, leather seat covers வந்துருங்க. உங்களுக்கு இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் டீடைல்ஸ் வேணும்னா கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண போகிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. இதுக்கு பேங்க்ல ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. மூணு அமேஸ் கொண்டு வந்திருக்காங்க. மூணு அமேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டு அமேஸ், ஒரு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. இந்த வண்டி மூணுமே வந்து டீசல் வேரியன்ட் தாங்க. வண்டியில் வர ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏர் பேக்ஸ் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துருங்க, கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க. ஒரு வண்டி மட்டும் நம்மகிட்ட எஸ் வேரியன்ட் இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் மட்டும் மிஸ் ஆகுங்க. சென்ட்ரல் லாக்ஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகுங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. மூணு வண்டியுமே ஒன் லேக் அபோவ் தான் ஓடிக்குதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த ப்ளூ கலர் வண்டி மட்டும் ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்குதுங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில். இந்த வண்டி சிங்கிள் ஓனர்ஷிப்ல இருக்குதுங்க. இன்னொன்று வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியும் சிங்கிள் ஓனர்ஷிப்ல தான் இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, ஒரே ஓனருங்க. மித்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. உங்களுக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிகளுக்கு எல்லாமே ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு நாலு லட்சம் நாலே கால் லட்சம் மேலே கோட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ரெடி டு காஸ்ட்டில் இந்த மூணு வண்டிக்குமே ஒரே விலையாக சொல்கிறாங்க. வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. இதில் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாங்க. பேங்க்லேயே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. டீசல் வேரியண்ட்டில் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க இந்த அமேஸ் எல்லாமே. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் கொடுக்குற ஒரு ப்ரீமியமில் ஒரு கார் சர்ச் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபிகோ சூஸ் பண்ணலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. வண்டியில் வர ஃபியூச்சர்ஸே இல்லாத வண்டிங்க. உங்களுக்கு ஏர் பேக்ஸ் வந்து ஏபிஎஸ் பிரேக்கு, கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசிங்க, ரிமோட் லாக்ஸுங்க, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் கம்பெனியோடதுங்க. அந்த அலாய் வீல்ஸுங்க, டயர் நைன்டி பர்சன்டேஜுங்க. ஒரு ஃபுல்லி லோடட் வண்டிங்க. மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா அபவ் டுவெண்ட்டி தான் கிடைக்கும் இந்த டீசல் வேரியன்ட் டைட்டானியம் ஃபிகோக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ரெடி காஸ்ட்டில் கோட் பண்ண போகிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இதில் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு பிரைவேட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி பார்க்குற மாதிரி கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ஒரு லோ ப்ரைஸில் உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் ரெண்டாயிரம் சிசி வண்டி டீசல் வண்டி சர்ச் பண்ணிக்கிறீங்களா? நம்ம இந்த ஜெட்டாவை சூஸ் பண்ணலாங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. நல்லாவே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது ஒரு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்ஜின்லேருந்து எல்லாமே உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அந்த ஒன் லேக் சர்வீஸ் டைமிங் எல்லாமே மாற்றிட்டாங்க இந்த வண்டியில்.
இந்த வண்டியில் ஒரு ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக்ஸ் வந்துருங்க, ஏர் பேக்ஸ் வந்துருங்க, சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்துருங்க, அலாய் வீல்ஸ் வந்துருங்க, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. ஒரு ரெண்டாயிரம் சிசி வண்டி ஜெட்டாக்கு உங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாதுங்க. அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இதே நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாங்க. நம்ம இந்த வண்டி பார்க்குற மாதிரி இருந்தால் திருப்பூர் ரெடி கார்ஸ் கால் பண்ணிட்டு வாங்க. இதோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறோம் நாங்கள். ஃபேன்ஸ்க்காகவே ஒரு சிவிக் ஒன்று கொண்டு வந்துருக்குறேங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. பெட்ரோல் மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. இந்த வண்டியில் வர ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர் பேக்ஸ், ஏபிஎஸ் பிரேக்ஸ் வந்துருங்க, அலாய் வீல்ஸ் வந்துருங்க, லெதர் சீட் கவர்ஸ் கஸ்டமர் போட்டு வச்சுக்கிறாங்க, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டு வச்சுக்கிறாங்க, ரிமோட் சென்ட்ரல் லாக்ஸ் எல்லாமே வந்துருங்க. இந்த சிவிக்கான கிரேஸ்க்கு இன்னைக்கு நிறைய பேர் ஃபேன்சி ஃபேன்சி நம்பரில் ஒரு வண்டி வந்துருக்குதுங்க. நிறைய பேர் சர்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ண போகிற பிரைஸ் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இதில் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துலாங்க. இங்கே லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வேணும்னா கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி.